உலக தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இந்த கொங்கு மண்டலத்தினுடைய விவசாயத்திற்காக கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் E R ESWARAN அவர்கள் இந்த கொங்கு பகுதிக்காக என்ன செய்திருக்கின்றார், விவசாயிகளுக்காக என்ன செய்திருக்கிறார் என்று பல எதிர்க்கட்சியை சேர்ந்தவர்கள் கூறுகிறார்கள். கொங்கு மண்டலத்திற்காக, கொங்கு மண்டலத்தினுடைய விவசாயிகளுக்காக சட்டமன்றத்தில் கோரிக்கை வைத்த பட்டியலை நான் சொல்லுகின்றேன், கேளுங்கள். பசும்பால் லிட்டருக்கு ரூபாய் ஐம்பதுக்கும் மேற்பட்ட, எருமைப்பால் லிட்டருக்கு அறுபதுக்கும் மேற்பட்ட பால் கொள்முதல் விலையை உயர்த்தி தரவும், மேலும் ஊக்கத்தொகையாக லிட்டருக்கு ரூபாய் ஐ அஞ்சாம் விவசாயிகளுக்கு தர வேண்டும் என கோரிக்கை பதினெட்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் அன்று வைத்தார். விவசாயிகளினுடைய வருமானத்தை இரட்டமாக இரட்டிப்பாக்க கல்வி இயக்க இறக்க அனுமதி தர வேண்டும் என கோரிக்கை பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. விவசாய விளை நிலங்களை மற்றும் கால்நடைகளை பாதுகாத்திட தமிழகம் முழுவதும் மது பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என கோரிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி நான்கு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. கரும்பு மற்றும் மரவள்ளிக்கிழங்குகளுடைய எத்தனை ஏற்படுத்திற்கு ஊக்கப்படுத்தி விரைவுபடுத்த வேண்டும் என கோரிக்கை பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்கு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. கொங்கு மண்டலத்தில் பயன்படுத்தும் ஆறுகள் கலக்கும் சய சாயக்கழிவு மற்றும் நகர்ப்புற கழிவுகள் கலப்பதை தடுத்து மக்களை புற்றுநோய் மற்றும் தோல் நோயிலிருந்து பாதுகாத்திட கோரிக்கை பத்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. கூட்டுறவு சங்கங்களில் பெரும் நிறுவ நிலுவைகளில் உள்ள பண்ணை சாரா கடன் மற்றும் அனைத்து நிலுவை கடன்களை கட்ட முடியாமல் பெரும் சிரமத்தில் இருந்த விவசாயிகள் சிறப்பு கடன் தீர்வு திட்டம் செயல்படுத்த கோரிக்கை பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. விவசாயிகளின் விளை நிலங்களை விளைச்சல்களை சேதப்படுத்தும் மயில்கள் சுட்டிக்காட்டி மாவட்டம் தோறும் மயில்களுக்கு சரணாலயம் வேண்டும், காட்டுப்பன்றி போன்ற விவசாயத்தில் அளிக்கும் வன வனவிலங்குகளை கட்டுப்படுத்த உரிய சட்ட திருத்தம் வேண்டும் என கோரிக்கை பத்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. கவுந்தபாடி நாட்டு சர்க்கரை புளிச்சார் குறியீடு வேண்டும் வேண்டியும் ஏழு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. கோவிலுக்கு வேண்டிய நாட்டு சர்க்கரையை நேரடியாக விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்ய வேண்டும் என கோரிக்கை பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. தமிழ்நாடு முழுவதும் நீரோரு பாசவை திட்டம் நிறைவேற்ற வேண்டிய கோரிக்கை பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. திருமுத்தாறு திட்டம் நிறைவேற்ற வேண்டிய கோரிக்கை இருபத்தி நான்கு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. கொத்துரிமை சட்டத்தில் திருத்தம் கொண்டு வர வேண்டும் பத்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. பெண்களுக்கு திருமண வயதை பதினெட்டிலிருந்து இருபத்தி ஒன்றாக உயர்த்த வேண்டும் என பத்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலே கோரிக்கை வைத்தார். கொங்கு மண்டலத்திற்காக இத்தனை கோரிக்கை வைத்த ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்றால் அது நம்முடைய கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய சட் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோட்டினுடைய சட்டமன்ற உறுப்பினருமான E R ESWARAN அண்ணன் அவர்கள் மட்டும்தான். கொங்கு மண்டலத்திலே பெரும்பான்மையாக சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள் ஒருபோதும் சட்டமன்றத்திலே இதுக்காக எந்த ஒரு குரலும் கொடுக்கலை. சிந்தித்து பாருங்கள் மக்களே, யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று. நம்முடைய கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியிலிருந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் போய் சட்டமன்றத்திலே கொங்கு மண்டலத்திற்காக தேவைப்படுகின்ற அனைத்து கோரிக்கையும் பேசுகிறார் என்றால், இன்னும் இரண்டு மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்துக்கு சென்றால் கொங்கு மண்டலத்துக்கு எத்தனை கோரிக்கைகள், எத்தனை திட்டங்கள் வரும் என்ற யோசித்து நீங்கள் வாக்களிங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே. நன்றி, வணக்கம்.